நாம் தமிழர் கட்சியினுடைய அசுர வளர்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் செய்கிற கிரிமினல் வேலை தான் இது. வேளாண்மையோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு பொருத்தமான சின்னமாக அந்த விவசாய சின்னம் இருக்கு. அப்போ அதை நீங்க தடுத்து நிறுத்தணும். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய விதிமீறல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல்பாடு. ஜனவரி மாதம் நாலாம் தேதி இது இந்தந்த நாம்ஸ் வேணும்னு நீங்க வந்து ஜீவோ வெளியிட்டுட்டு விவசாய சின்னத்தை நாங்க டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி கொடுத்துட்டோம்னு சொன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் மதிப்புக்குரிய தம்பி savukku Shankar-ஐ தான் சொல்றேன். பொது வெளியில பெரிய அதி மேதாவி மாதிரி நீங்க வந்து மீடியால உட்காந்துட்டு பேசுறீங்கன்னா இதை நீங்க சிந்திச்சு பாருங்க. நாலாம் தேதி தான்டா நாம்ஸே கொடுத்துருக்குறான். வீரரெட்டிகிட்ட போய் கேட்டாங்களாம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அது அவர் சொன்னாராம், இல்லை வேணா என்னோட கூட்டணி சேர்ந்து நீங்க நில்லுங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். நாம் தமிழர் கட்சி அதனுடைய வரலாறு எதுவும் தெரியாமல் தான் தோன்றித்தனமா savukku shankar அவர்கள் பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம்னாவே அது seeman தான், அடையாளம்னாவே seeman தான். seeman கட்சிக்கு என்ன சின்னம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையா மக்கள்கிட்ட போயிடணும்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. யாரு கூடயாவது கூட்டணி சேர்த்து விட்டுறணும் அப்படின்னு அவர் விரும்புறாரு. அதற்கான முயற்சிகளை அவர் மேற்கொண்டாரு. அதை அண்ணன் செந்தமிழன் seeman தவிர்த்துட்டாரு. புரியுதா உங்களுக்கு? அதனால அவருக்கு அந்த கோபம். தனிச்சு நின்று என்ன செய்ய போறீங்க? தனிச்சு நின்று நீங்க ஜெயிக்க சின்னத்தையே காப்பாற்ற முடியல உங்களால. நீ தமிழ்நாட்டு மக்களை வந்து காப்பாற்ற போறியா? ஏன்னா சின்னம் வந்து என்ன அவ்வளவு முக்கியமா? நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது savukku shankar, தனி மனிதர். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அதை புரிஞ்சுக்கணும். உங்களை ரோட்ல போட்டு அடிச்சா கேட்கறதுக்கு நாதி இல்லை. நீங்க சேனல்ல நீங்க பேசுனா பல லட்சம் பேர் பாக்குறாங்கிறதுக்காக நீங்க என்ன பெரிய ஆளா, அறிவாளியா, பெரிய வந்து நூல் வாசிப்பாளரா? விமர்சிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும் மதிப்புக்குரிய தம்பி savukku shankar அவர்களை. நீங்க வந்து பொதுவெளியில உட்காந்துக்கிட்டு ஒரு ஏசி ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் மக்கள் பணியா?
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் தமிழர் பேரியக்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய திரு சோழன் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு தம்பி.
நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாய சின்னம் வந்து இப்போ ஒரு வேறொரு கட்சிக்கு போயிருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரசியலில் வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
இல்லை, அந்த சின்னத்தை வந்து அவங்க கொடுத்துருக்கிறதா வந்து அவங்க சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு கேட்டபோது, ஆமாம் எங்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி பதினேழாம் தேதியே எங்களுக்கு இந்த சின்னத்தை ஒதுக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவங்க அந்த வீரரெட்டி கட்சி சார்பில் வந்து உள்ளவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நாங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தரவை கொடுங்க அப்படின்னு நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். அதுக்கு அந்த தரவை இன்னும் அவங்க வந்து கொடுக்கல. தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி நாங்கள் வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து அறிவிக்கலை.
நாம் தமிழர் கட்சியை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய அசுர வளர்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் செய்கிற கிரிமினல் வேலை தான் இது அப்படிங்கிறது ஊடகங்கள், பொதுமக்கள் எல்லாருடைய கருத்தாக வந்து இருக்குது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த விவசாய சின்னத்தை நாங்கள் வாங்கிட்டோம்னு சொல்கிற வீரரெட்டி வடக்கு கர்நாடக பகுதியை சேர்ந்தவர். அதாவது அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ்ஸாக எந்த பகுதியில் வேலை செஞ்சாரோ அந்த பகுதியை சேர்ந்தவர் ஒன்று. ரெண்டாவது, அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்.
ஓகே
பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி போய், புரியுதுங்களா, வேற ஒரு கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து ஒரு தேர்தலில் நின்று இருக்காரு கர்நாடகாவில். எத்தனை இடத்துல நின்னார்னா ரெண்டே ரெண்டு இடத்துல நின்னார்.
ஓகே
புரியுதுங்களா? இப்போ அவர் சொல்கிறாரு, நான் பதினோரு மாநிலத்தில் எனக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க, நான் பதினோரு மாநிலத்தில் போட்டிடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் போட்டிட்டுருவாரா? நான் கேட்குறேன். இது இது ஒரு பக்கத்தில் இருக்க, தேர்தலை பொறுத்தவரையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நாம் தமிழர் கட்சி மெழுகு சின்ன, இரட்டை மெழுகு சின்னத்தில் போட்டிட்டுச்சு.
ஓகே இரட்டை மெழுகுவர்த்தி.
ம் அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தேர்தலில் விவசாய சின்னத்தில் தான் வந்து போட்டிட்டு இருக்கு போட்டிட்டு இருக்கு. அப்போது தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதா? விவசாய சின்னத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு கோட்பாட்டு ரீதியான உறவு இருக்குது, தத்துவ ரீதியான உறவு இருக்குது, கொள்கை ரீதியான உறவு இருக்குது. என்ன கொள்கை ரீதியான உறவு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி விவசாயத்தை முன்வைத்து ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நாங்கள் உருவாக்குவோம் அப்படிங்கிறாங்க. விவசாயிகள் உற்பத்தி செய்கிற உற்பத்தி பொருளை நேரடியாக விவசாயிடமிருந்து அரசே கொள்முதல் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. விவசாயத்தை விவசாய நிலங்களில் வேலை செய்கிற விவசாயிகளை அரசு ஊழியர்களாக அறிவிப்போம் அப்படிங்கிறாங்க. விவசாயிகளுக்கு, வயதான விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே
இப்போ விவசாயிகள் விவசாயத்தோடு, அதாவது வேளாண் குடிமக்களோடு, வேளாண்மையோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு பொருத்தமான சின்னமாக அந்த விவசாய சின்னம் இருக்கு. அப்போ அதை நீங்கள் தடுத்து நிறுத்தணும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்னு சொன்னாவே விவசாய சின்னம் பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு, ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு.
ஒரு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு.
எப்படி திமுகன்னு சொன்னால் உதயசூரியனோ, அண்ணா திமுகன்னு சொன்னால் ரெட்டலையோ, அதுபோல் நாம் தமிழர் கட்சின்னு சொன்னால் விவசாய சின்னம் அப்படின்னு மக்கள் மனதில் பதிவாயிருக்கு.
உதயசூரியன், இரட்டலை. ஓகே
இதை வந்து தடுத்து நிறுத்தணும். இதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னா, தேர்தல் கட்சிகளை பொறுத்தளவில் ரெண்டு விதமான கட்சிகள் இருக்குது.
ஓகே
ஒன்று வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சி, இன்னொன்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. தேர்தலில் அங்கீகாரம் பெறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில நாம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இத்தனை சீட்டு ஜெயிக்கணும், இவ்வளவு வாக்கு வந்து வாங்கணும் அப்படின்லாம் சிலது வச்சுருக்காங்க. அதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லாததுனால, நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பல கட்சிகளுக்கு இன்னும் தே அங்கீகாரம் கிடைக்கல.
ம்
புரியுதுங்களா? அப்போ இந்த நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி.
ஓகே
பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு அந்தந்த தேர்தல் நேரத்தில் தான் வந்து சின்னம் வந்து ஒதுக்குவாங்க.
ஓகே
புரியுதுங்களா?
ஆ புரியுது.
சரி, இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசு இருக்குல்ல, அது எப்போ அந்த ஆட்சி அதிகாரம் அஞ்சாண்டு காலம் அவங்களுடைய ஆட்சி எப்போ முடியும் அப்படின்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடியும்.
ஓகே.
புரியுதுங்களா? ஜூன் மாதம் வரைக்கும் அவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருக்குது.
இருக்கு.
அப்போ ஜூனுக்கு அப்புறம் தான் தேர்தல். இந்த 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 ஆட்சி இருந்துச்சுன்னா இந்த ஆட்சி எப்போ தேர்தல் முன்கூட்டியே கொண்டு வரணும்னா அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க முடிவு பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சி வந்து முன்னாடியே தேர்தலை கொண்டு வரணும்னா அவங்க ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலை கொண்டுட்டு வருவாங்க.
ஓகே.
அப்படி கொண்டுட்டு வந்துச்சுன்னா, தேர்தல் வந்துச்சுன்னா, தேர்தல் வர்றதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையம் தங்களுடைய வேலைகளை தொடங்கிடும். புரியுதுங்களா? அப்படித்தான் ஜனவரி மாதம் நாலாம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு ஜிஓ வெளியிடுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்சிகள் தங்களுடைய சின்னத்தை கேட்பது அப்படின்னு சொன்னால் அவங்க மூணு டாக்ஸ் கட்டியிருக்கணும் அந்த கட்சிக்கு, அவங்க ரெண்டு தேர்தலில் போட்டிட்டு இருக்கணும், ஒரு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
இப்படி ஒரு பத்து நாம்ஸ் வந்து கொடுக்குறான், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுக்குறான்.
அதில் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே இருக்கு. ஓகே.
இதையெல்லாம் வந்து இதுக்கான தரவுகள்லாம் ரெடி பண்ணி நீங்கள் கொண்டுகிட்டு வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இதற்கான தரவுகளெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி அக்னாலஜ்மெண்ட்டு நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு.
ஓகே.
நாலாம் தேதி அறிவிச்சாங்க, அஞ்சாம் தேதியே நாம் தமிழர் கட்சி கொடுத்துருக்கோம். ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அலுவலகம் இடுப்பளவு தண்ணியில் மாட்டிக்கிச்சு, எந்த ஆவணத்தையும் எடுக்க முடியல, எதுவும் செய்ய முடியல. இன்னொரு பக்கம் சென்னை வெள்ளத்தில் மக்கள் மாட்டிக்கிட்டாங்க. சென்னை வெள்ளம் வடிய தொடங்கும் போதே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மக்கள் வந்து வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஆமாம் ஒட்டு மொத்தமாக இருபத்தி ஆறு நாள் அந்த நான்கு மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சி அங்கேயே நின்று அண்ணன் செந்தமிழன் seeman அங்கேயே இருந்து வேலை செஞ்சிருக்காரு.
அடுத்து அங்கே சவுத்தில் மாட்டோம்.
இவ்வளவு பணிகளுக்கு நடுவில் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி தேர்தல் ஆணையத்துக்கு அனைத்து தரவுகளையும் கொடுத்து அக்னாலஜ்மெண்ட் வாங்கியிருக்காங்க.
ஓகே.
ஒரு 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 தேர்தலில் இந்த தேர்தல் கட்சியில் போட்டியிடுகிற கட்சிகளுக்கான சின்னத்தை தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் தேர்தல் ஆணையம் கொடுக்கும்.
ஓகே.
இதுதான் வந்து நாம் இது வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டம். அப்ப இந்த விதி மீறலை தேர்தல் ஆணையம் செஞ்சிச்சாங்கிற கேள்வி நமக்கு எழுது. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய விதிமீறல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல்பாடு. ஏன்னா ஜனவரி மாதம் நாலாம் தேதி இந்தந்த நாம்ஸ் வேணும்னு நீங்க வந்து ஜீவோ வெளியிட்டுட்டு விவசாய சின்னத்தை நாங்கள் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி கொடுத்துட்டோம்னு சொன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய விதிமீறல் இது. அதனால சட்டப்படி இந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் கிடைக்கும்.
ஓகே.
தேர்தல் ஆணையம் இன்னமும் எதையும் அறிவிக்கல.
அதனால நாம் தமிழர் கட்சி வந்து சின்னத்தை இழந்துருச்சு, பொடி பசங்க சின்னத்தை இழந்துட்டாங்க. இழக்கிறதுன்னா என்ன புரியல எனக்கு.
இல்லை, அரசியல் விமர்சகர் savukku shankar அவர்கள் கூட நீங்கள் குறிப்பிட்டது போல தான் அவர் வந்து சொல்றாரு.
இல்லை, நான் savukku Shankar-க்கு தான் நான் சொல்கிறேன். இழந்துடுறதுன்னா என்னன்னு எனக்கு புரியல. நாங்கள் எல்லா நாம்ஸும் கேட்டாங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் சப்மிட் பண்ணியிருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து கொடுத்துட்டோம்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் யாரை கண்டிக்கணும்? தேர்தல் ஆணையத்தை தானே கண்டிக்கணும். தேர்தல் ஆணையத்தை தானே கண்டிக்கணும். நீங்கள் பொது வெளியில் பெரிய புத்திசாலி மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னா, நான் மதிப்புக்குரிய தம்பி savukku Shankar-ஐ தான் சொல்கிறேன், பொது வெளியில் பெரிய அதி மேதாவி மாதிரி நீங்கள் வந்து மீடியாவில் உட்காந்துட்டு பேசுறீங்கன்னா இதை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. நாலாம் தேதி தான்டா நாம்ஸே கொடுத்துருக்குறான். ஆனால் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதியே நான் அந்த சின்னத்தை கொடுத்துட்டேங்கிறான். நீ யாரை திட்டுவ? அறிவு, புத்தி, யோசனை, ஆய்வு மனப்பாங்கு இப்படி ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க யாரை திட்டணும்? நேற்று முந்தா நாள் தாங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து அப்ளை பண்ணியிருக்கு, எங்களுக்கு பானை சின்னம் வேணும், நாங்கள் நாலு மா மாநிலத்தில் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி முந்தா நாள் தான் விடுதலை சிறுத்தைகளே வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமாம், பொதுவான சின்னமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ கட்சிகள் இப்போ தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எப்போ வரைக்கும் கேட்கலாம் அப்படின்னு சொன்னா தேர்தலை அறிவிக்கிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கேட்கலாம்.
ஓகே,
இந்த அறிவெல்லாம் ஏன் உங்களுக்கு காமனா இல்லாம போச்சு மதிப்புக்குரிய தம்பி savukku shankar அவர்களே? ஏன் இல்லாம போச்சு? ஏன் அவசரப்படுறீங்க? எதுக்கு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க? ஏன் seeman-ஐ கிண்டல் அடிக்கிறீங்க, நக்கல் அடிக்கிறீங்க? என்ன காரணம்? என்ன பிரச்சனைங்கிறத பேசணுமா இல்லையா? அதை அனலைஸ் பண்ணணுமா இல்லையா? ஏன் உங்களுக்கு எதுவும் தரவு கிடைக்கலையா? உங்களுடைய உங்க தரவு குழு போய் தேர்தல் ஆணையத்தில் எதையும் விசாரிக்கலையா நீங்க? அதுலேயும் ஒரு ஒரு காமெடி, ஒரு நகைச்சுவை சொல்றாரு பாருங்க, ரொம்ப முட்டாள்தனமான நகைச்சுவை. என்னன்னா, இவர்கிட்ட போய் வீரரெட்டிகிட்ட போய் கேட்டாங்களாம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அது அவர் சொன்னாராம், இல்லை வேணா என்னோட கூட்டணி சேர்ந்து நீங்கள் நில்லுங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். நாம் தமிழர் கட்சி அதனுடைய வரலாறு எதுவும் தெரியாமல் தான் தோன்றித்தனமா savukku shankar அவர்கள் பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்து மதுரையில் கட்சி ஆரம்பிக்கும் போதே அண்ணன் செந்தமிழன் seeman ஒரு பேர் அறிவிப்பை தமிழக உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அறிவிச்சார். அது என்னன்னா, திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு. பதினோரு மாநிலத்தில் போட்டியிடுற ஒரு தேசிய கட்சின்னு தன்னை சொல்லிக்கிற ஒரு கட்சியோடு seeman கூட்டணி வைப்பாரா? சீமானுடைய கொள்கைகள் என்ன, சீமானுடைய தத்துவம் என்ன, எதுவும் தெரியாம சும்மா நக்கல் நையாண்டி பண்றது தான் வந்து அரசியலா? நான் கேட்கிறேன், அரசியலாவே பேசுவோம். சும்மா உட்காந்து நக்கல் நையாண்டி பண்ணிட்டு கோமாளி மாதிரி சிரிக்கிறதுக்கு பேர் அரசியலா? தயவு செய்து அதை வந்து நிறுத்திக்கங்க. எது உண்மைங்கிறத ஆய்வு பண்ணுங்க. அந்த ஆய்வின் அடிப்படையில் நீங்க வந்து பேசுங்க, அதுதான் சரியா இருக்கும். இல்லைன்னா காலம் உங்களை தூக்கி வீசிவிடும். இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உலகம் பூரா என்ன கேள்வி கேட்கிறான்னா, savukku shankar தேர்தல் ஆணையத்தை கண்டிக்காம நாம் தமிழர் கட்சியை ஏன் கிண்டல் அடிக்கிறான்னு எல்லாரும் கேள்வி கேட்கிறான்.
அதனால் நாங்கள் நம்புகிறோம் தம்பி,
ஓகே.
இந்த விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சி கிடைக்கும்னு. ஒரு வேளை கெடு வாய்ப்பா கிடைக்கல, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அந்த கட்சியினுடைய அடையாளம் அண்ணன் செந்தமிழன் seeman தான். நம்ம கிராமப்புறங்களில் யாரும் நாம் தமிழர் கட்சின்னு சொல்கிறது இல்லைங்க, எல்லாம் வந்து seeman கட்சின்னு தான் இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ seeman கட்சி எந்த சின்னத்தில் நிற்கிதுன்னு கேட்டு மக்கள் வாக்களிப்பார்கள் என்பது எங்களுடைய கருத்து. அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய பெரிய பலமே வந்து ஊடக பலம் தான்.
இல்லை, சின்னம் அப்படிங்கிறது நீங்கள் குறிப்பிட்டது போல் ஐந்து தேர்தலில் வந்து சந்திச்சிட்டீங்க விவசாய சின்னத்தை வச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு பரிச்சய சின்னமாக மாறி இருக்குது. ஸோ அந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு சின்னம் அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஒரு வாக்குகள் சிதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கும்.
இல்லை, நாங்கள் அதை மாற்றிடுவோம். அதை நாங்கள் மாற்றி மூணு நாளையில் அடுத்த எந்த சின்னம் எங்களுக்கு கிடைக்குதோ அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம்.
ஓகே.
அதற்கான வேலைகளை தம்பி தங்கைகள் ரொம்ப வேகமாக செய்வாங்க. எங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற ஊடக பலம் வந்து பயங்கரம். எல்லாம் படித்த பிள்ளைகள் மிக எளிமையாக கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. எல்லாரும் மனசுலையும் கொண்டு போய் சொறிடுவாங்க. அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம்னாவே அது seeman தான், அடையாளம்னாவே seeman தான். seeman கட்சிக்கு என்ன சின்னம் அப்படிங்கிறது அவ்வளோ எளிமையாக மக்கள்கிட்ட போயிடணும்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. விவசாய சின்னம் இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி தோற்று போயிருமான்னு கேட்டிங்கன்னா தோற்காது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா எல்லாமே நெகட்டிவ் ஆகுது. என்ஐஏ சோதனையை கொடுத்தாங்க, நெகட்டிவ் ஆயிடுச்சு. அடப்பாவிகளா, ஒன்றும் இல்லாமல் பாவம் அவன் குடிக்க கஞ்சி இல்லாமல் குடிசையில் வாழ்ந்துட்டு இருக்கவங்கள்ட்ட போய் என்னையே என்னடா சோதனை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தம்பி இசை மதிவான ஒரு சின்ன ஓட்டு வீட்டில் இருக்கிறான். அவன் வீட்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட நைட் காலையில் பதினெட்டு நாலு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் சோதனை. அந்த வீட்டுக்குள்ளே இருந்து என்ன செங்கல் செங்கல்லாம் பேத்து எடுத்தாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்னே தெரியல. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அது நெகட்டிவ் ஆகிப்போச்சு. இப்போ நாம் தமிழர் சின்னத்தை வாங்கிட்டாங்கன்னு உடனே பொதுமக்கள் மத்தியில் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அட பாவிகளா, தொடர்ச்சியாக இருந்த சின்னத்தை பிடிங்கிறாங்க அப்பாவிங்க, இதனால் மக்கள் என்ன ஓட்டு போடாமல் விட்டுருவாங்களா, பார்த்துக்குவோம் அப்படின்னு ஒரு ஒரு இறக்கம் வந்து நான் அண்ணன் செந்தமிழன் seeman மேலே எல்லாருக்கும் ஏற்பட்டுருச்சு. எவ்வளவு நெருக்கடியை தாண்டா அந்த பிள்ளைக்கு கொடுப்பீங்க மாற்றி மாற்றி அப்படின்னு. இது எதுவுமே தெரியாமல் மதிப்புக்குரிய அண்ணாமலை கோமாளித்தனமான இந்த வேலைகளெல்லாம் அரசியலுக்குள்ளே செஞ்சிட்டு இருக்காரு. குள்ள நெறித்தனமாக சிலதெல்லாம் செய்கிறாரு. அது எல்லாமே ஆப்போசிட்டுக்கு பெரிய பெரிய பாசிட்டிவாக மாறிட்டு இருக்கு. புரியுதா நான் சொல்கிறது? அதனால் எங்களுக்கு இந்த சின்னம் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுவேன், கிடைச்சா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கான பேச்சுக்கே இடம் இல்லை.
savukku shankar அவர்களை வந்து நீங்களே சில வருடங்களுக்கு முன்பு குறிப்பிட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் போல செயல்படுகிறார், அவருடைய பேச்சும் சரி அவருடைய ஆய்வுகளும் சரி அப்படி சொல்லுது, அவர் ரொம்ப நம்ம உத்து கவனிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு வந்து savukku shankar மீது ஒரு முரண்படுவது ஏன்?
இல்லை, savukku shankar அவர்கள் எதிர்கட்சி போல் வந்து செயல்பட்டார். திமுகவை கடுமையாக வந்து விமர்சித்தார். நிறைய விஷயங்களை தரவுகளோடு வந்து அவர் வந்து பேசினார். அதனால தான் அவர் மேலே வந்து அவங்க கை வைக்க முடியல அவங்களால. ஆனால் இப்போ இப்போ கோமாளித்தனமாக பேசுகிறாருன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்னம் விஷயத்தில் நம்ம அவர் மேலே வந்து எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது. அவருடைய அவருடைய செயல்பாடுகளுக்கு நம்ம ஆதரவாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த சின்னம் விஷயத்தில் தரவுகளை தரிய சரியாக தெரிஞ்சுக்காம மேலோட்டமாக சீமானனுடைய வளர்ச்சியை தாங்கிக்க முடியாமல் யாருக்கோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு யாரையோ உயர்த்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சீமானை வீழ்த்த நினைக்கிறது இருக்கு பாருங்க, அதைத்தான் நாங்கள் கடுமையாக வந்து விமர்சிக்கிறோம். இது பொது வெளியில் அவருக்கு கடுமையான கெட்ட பேரை உருவாக்குது. புரியுதுங்களா?
இல்லை, seeman சாரே வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து ரெண்டு பேருமே உட்கார வச்சு சொன்னாரு, உதயநிதி அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளை எந்த தொகுதியாக இருந்தாலும் savukku shankar அவர்கள் நின்றா எங்களுடைய வேட்பாளர் வந்து வாபஸ் வாங்கிக்குவோம் அப்படிங்கிறதுலாம் பேசியிருந்தார்.
ஆமாம் தம்பி, ஆமாம் ஆமாங்க தம்பி, அப்படியெல்லாம் தான் நம்ம ஆதரவு தெரிவித்தோம். அவர் சிறைச்சாலையில் இருக்கிற போது பெரிய அளவில் அவருக்கு வந்து ஆதரவு தெரிவித்து அவர் வந்து சிறைச்சாலைக்கு போய் நாம் தமிழர் கட்சி தம்பிங்கள்லாம் வந்து பார்த்தாங்க. அவர் சிறைச்சாலையை விட்டு வந்த உடனே அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை அவர் சந்தித்தார். அவர் வந்து அண்ணனை வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் அதிபர் அதிபர்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணுவார். அதெல்லாம் வந்து அவர் நிறுத்திட்டார். ஒரு நட்பு விஷயமாக தான் அது எல்லாமே போயிட்டுருக்கு. அவர் திடீர்னு அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிடுறதுல அவருக்கு விருப்பம் இல்லை, யார் கூடயாவது கூட்டணி சேர்த்து விட்டுறணும் அப்படின்னு அவர் விரும்புகிறாரு. அதற்கான முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். அதை அண்ணன் செந்தமிழன் seeman தவிர்த்துட்டாரு. புரியுதா உங்களுக்கு? அதனால அவருக்கு அந்த கோபம். தனிச்சு நின்று என்ன செய்ய போறீங்க? தனிச்சு நின்று நீங்கள் ஜெயிக்க சின்னத்தையே காப்பாற்ற முடியல உங்களால், நீ தமிழ்நாட்டு மக்களை வந்து காப்பாற்ற போறியா? ஏன்னா சின்னம் வந்து நான் அவ்வளோ முக்கியமா நான் கேட்குறேன். மக்களுடைய எண்ணம் அண்ணன் செந்தமிழன் seeman தமிழகத்தின் முதலமைச்சராக வரணும்னு இருக்கிற போது சின்னம் என்னையா பெரிய சின்னம்? சின்னமே எங்களுக்கு வந்து வேண்டியதே இல்லைங்க. எந்த சின்னம் எங்களுக்கு கிடைக்குதோ அந்த சின்னத்தை நாங்கள் மக்கள் மனசில் கொண்டு போய் சேர்த்துருவோம். மக்களுக்கு seeman முதலமைச்சராக வரணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் என்னங்க பெரிய சின்னம்? இதை வந்து savukku shankar இதை வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது savukku shankar, தனி மனிதர். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதை புரிஞ்சுக்கணும். உங்களை ரோட்டில் போட்டு அடித்தா கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஆனால் seeman அப்படி கிடையாது. லட்சோப லட்ச தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் seeman. சும்மா இங்கே உட்காந்துக்கிட்டு நாலு பேருக்கு மத்தியில் உட்காந்து கக்க கக்கன்னு கோமாளி மாதிரி சிரிக்கிறது கிடையாது savukku shankar. உங்களால் ஒரு பத்தாயிரம் பேரை திரட்ட முடியுமா? ஆயிரம் பேர் நீங்கள் கூப்பிட்டா பின்னாடி வருவானா? Savukku Shankar-ஐ அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருந்த போது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் டெய்லி போய் தொடர்ச்சியாக அவரை வந்து ச சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. மதுரையில் அவர் கோர்ட்டுக்கு வந்தபோது மிகப்பெரிய பலமாக பாதுகாப்பாக நின்னது வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிங்க தான். புரியுங்களா? அப்போ இதை வந்து savukku shankar அவர்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கட்சி அதனுடைய கொள்கை, அதனுடைய கோட்பாடு, அந்த கொள்கையை கோட்பாட்டை உடைக்கணும்னு நினைக்கிறது எப்படி சரி? அவன் கொள்கைக்கு அவன் கோட்பாட்டுக்கு அவன் வேலை செய்யறான், அவன் மக்களை சந்திக்கிறான், அவன் ஜெயிக்கிறான் தோக்குறான், உனக்கு என்ன பிரச்சனை? அதனால தம்பி savukku shankar அவர்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்க தனி மனிதருங்கிறத புரிஞ்சுங்க. நீங்க சேனல்ல உட்காந்து பேசுனீங்கன்னா ஒரு பல லட்சம் பேர் பார்க்குறான் அப்படின்னா இன்னைக்கு வந்து வேற நிறைய பேர் பேசுறதுன்னு தான் பார்க்குறான், உங்களை மட்டுமா பார்க்குறான்?
உங்களை மட்டுமா பார்க்குறாங்கிறேன். நீங்க சேனல்ல நீங்க பேசுனா பல லட்சம் பேர் பார்க்குறாங்கிறதுக்காக நீங்க என்ன பெரிய ஆளா, அறிவாளியா, பெரிய வந்து நூல் வாசிப்பாளரா, நீங்க பெரிய தத்துவ ஞானியா? நான் கேட்கிறேன். இல்லை இல்லை. அப்புறம் நாலு பேர்ட்ட செய்தியை கேட்டு வந்து உட்காந்து பேசுறது எல்லாரும் தான் பேசுவான் தம்பி. ஆனா ஒரு அரசியல் கட்சியை நடத்துறது அப்படி கிடையாது. நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நடத்தி பாருங்களேன், நடத்தி பாருங்களேன். அப்போ அப்போ அது ரொம்ப அதுல ஆயிரத்தெட்டு சிரமம் இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் அவன் சின்ன பிள்ளைங்க, விளையாட்டு பிள்ளை விளையாட்டுத்தனமா இழந்துட்டாங்க அப்படின்னா மழை பெஞ்சு இடுப்பளவு தண்ணி நிற்கும் போது தரவுகளை ரெடி பண்றான். ஒரு கட்சி வந்து அதனுடைய வேலைகள் எல்லாம் செய்யுதுங்க. கொண்டு போய் தரவுகளை தேர்தல் ஆணையத்திட்ட ஒப்படைச்சு அக்னாலஜ்மெண்ட் வாங்கியிருக்கிறான். அவன் அதுக்கு முன்னாடியே நான் கொடுத்துட்டேனாங்கிறான். இதுல என்ன இழக்கிறதுக்கு என்ன இருக்கு, இதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன். என்ன தவறை கண்டுபிடிச்சிட்டு நீங்க வந்து இப்ப சொல்றீங்க நாம் தமிழர் கட்சி இழந்துருச்சு அப்படின்னு? அதனால வந்து savukku shankar என்கிற தனி மனிதர் தமிழக அரசியல் சூழலில் எதையும் அவரால் சாதிக்க முடியாதுங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கலாம், காசு சம்பாதிக்கலாம். ஒரு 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 இன்டர்வியூக்கு இவ்வளவு பணம்னு தருவாங்க. ஒரு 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 சேனலாக போய் உட்காந்துக்கிட்டு காசு சம்பாதிக்கலாம். இது தவிர நீங்க என்ன செஞ்சிட போறீங்க? யாரையாவது மிரட்டி பணம் வாங்கலாம். இதெல்லாம் செய்யலைன்னு சொல்ல சொல்லுங்க. அதனால நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு பெரிய கட்சி. இந்த மக்களுக்கான ஒரு அரசியலை முன்வைக்கிறது, கொள்கையை முன்வைத்து, கோட்பாட்டை முன்வைத்து, மக்களிடையே இறங்கி வேலை செஞ்சு பொதுக்கூட்டங்கள் போட்டு பல வகையில மக்களை தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியை நீங்க வந்து இந்தி தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சி தொடர்ச்சியா மக்களை சந்திச்சிட்டு இருக்கு? நாம் தமிழர் கட்சி தாங்க தொடர்ச்சியா மக்களை சந்திச்சிட்டு இருக்கு. அதையெல்லாம் பாராட்டுறதுக்கான மனப்பக்குவம் கிடையாது உங்களுக்கு. திமுக டெய்லி மக்களை சந்திச்சிட்டு இருக்கா? அண்ணா திமுக சந்திச்சிட்டு இருக்கா? இல்ல அந்த கூட்டணியில் இருக்கிற பதினஞ்சு கட்சி ஏதாவது தொடர்ச்சியா மக்களை சந்திக்குதா? இல்ல இந்த கூட்டணியில் இருக்கிற பதினஞ்சு கட்சி ஏதாவது மக்களை சந்திக்குதா? நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ச்சியா பொதுக்கூட்டங்கள் போடுது, அரங்க கூட்டங்கள் போடுது, தெருமுனை கூட்டங்களை போடுது, தொடர்ச்சியா மக்கள் நல பணிகளை வந்து கையில் எடுக்குது. பல நூறு ஏரிகளை, குளங்களை, சாலைகளை சீர் செஞ்சிருக்கு. இப்படி தொடர்ச்சியா மக்கள் மத்தியில பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியை விமர்சிப்பதற்கான எந்த அடிப்படை தகுதியும் மதிப்புக்குரிய தம்பி savukku shankar அவர்களுக்கு இல்லை. நீங்க பேசுறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க சோறு திங்கிறீங்க, அதுக்கு தான் நீங்க பயன்படுத்துறீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அப்படி கிடையாது. களத்தில் இறங்கி வேலை செய்யறான், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் செலவு பண்றான், தன்னுடைய நேரத்தை செலவு பண்றான், தன் பணத்தை செலவு பண்றான். தொடர்ச்சியா களமாடிட்டு இருக்காங்க தம்பிகள். விமர்சிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும் மதிப்புக்குரிய தம்பி savukku shankar அவர்களை. நீங்க வந்து பொதுவெளியில உட்காந்துக்கிட்டு ஒரு ஏசி ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் மக்கள் பணியா? அதனால இது ரொம்ப தப்பு. இதை வந்து நிறுத்திக்கணும். அவர் நிறுத்திக்கிட்டு ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைகள், மக்களுக்கு ஏதாவது பயன்படுறது மாதிரியான செய்திகளை ஏதாவது சொன்னால் நல்லது.
இப்போ ரீசெண்டாக உங்களுடைய X தளத்தில் ஒரு பதிவிட்டிருந்தீங்க ஒரு விஷயத்தை. என்ன அப்படின்னா, சிங்கப்பூருக்கு எப்படி ஒரு லீ குவான் you வந்து சிங்கப்பூர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நாட்டை கட்டமைச்சு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினாரோ அதே மாதிரி seeman அவர்களும் செய்வார் அப்படிங்கிறீங்க. இது எதன் அடிப்படையில் இப்படி சொல்லுங்க?
இல்லை, சிங் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி லீ குவான் you வந்து சிங்கப்பூரில் மலேசியாவிலேருந்து பிரிஞ்சு சிங்கப்பூர் வந்தபோது என்னென்ன கனவுகளை முன்வைத்தாரோ அதே மாதிரியான ஒரு கனவை தான் இன்றைக்கி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களும் தமிழ்நாட்டில் முன் வச்சு பேசிகிட்டு இருக்கார். புரியுதுங்களா? இயற்கை வளங்கள் காக்கப்படணும், வேளாண்மை இங்கே வந்து பாதுகாக்கப்படணும், மரம் செடி கொடிகள் வந்து இங்கே உற்பத்தி செய்யப்படணும், மரங்கள் நிறையா வந்து வளர்க்கப்படணும். அதே மாதிரி இந்த பூமி பந்து என்பது மனிதனுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, இது பல்லுயிர்களுக்கு சொந்தமானது. அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம கையளிக்கணும் அப்படிங்கிற கருத்தை, ஒரு மனிதநேய கருத்தை மட்டுமல்ல, ஒரு உயிர்மை நேய கருத்தை இந்த நிலப்பரப்பில் தொடர்ச்சியாக விதைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அரிய பெரிய த அரசியல் தலைவனாக, ஒரு ஆகச்சிறந்த அரசியல் சிந்தனையாளனாக அண்ணன் செந்தமிழன் seeman அறியப்படுறார். நமக்கு பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிறதுக்காக, நம்ம ஒரு நம்ம நேரடியாக ஈஸியாக தொடர்பு கொள்றதா ஆளாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவருடைய சிந்தனையை, அவருடைய செயல்பாட்டை நாம் குறைச்சி மதிப்பிடவே முடியாது. லீ குவான் you வந்து சிங்கப்பூரை கட்டமைச்சு காட்டுவேன் அப்படின்னு அவர் சேலஞ்சு பண்ணும்போது கைகொட்டி சிரித்தவங்க நிறைய பேர் சிங்கப்பூரியன்ஸே இருந்தாங்க. இந்த ஆள் பெரிய இதாக சொல்லிட்டு இருக்கேன், எப்படி செய்ய முடியும் அப்படின்னு. விவசாய நிலம் கிடையாதுங்க, மிகப்பெரிய வருமானத்துக்கான எந்த உற்பத்தியும் கிடையாதுங்க, வெறும் நிலப்பரப்பு கடல் மட்டும்தாங்க இருந்துச்சு. அதை உலகத்தின் வர்த்தக சந்தையாக மாற்றி காட்டினா பார்த்தீங்களா ஒருத்தன் ஒருத்தன் கனவு கண்டான் பார்த்தீங்களா? அந்த கனவு போல கனவுகளை seeman அவர்கள் காண்பதால தான் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டையும் ஒரு சிங்கப்பூருக்கு இணையான ஒரு பெரும் நாடாக மாற்றி விடுவார் seeman. அதற்கான கனவுகள் அவர்கிட்ட இருக்கு. அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ நீ கனவு காணு முதல்ல அப்படிங்கிறார். ஐயா விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னவாக நினைக்கிறாயோ அதுவா நீ ஆயிருவ அப்படிங்கிறார். இப்போ நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், நான் வந்து டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னபோது என் கல்லூரியிலெல்லாம் நான் ரொம்ப கிண்டல் அடிக்கப்பட்டேன், ரொம்ப காயப்படுத்தினாங்க நண்பர்கள் எல்லாம். சினிமாங்கிறது ஒரு பெரிய இரும்பு கோட்டை, அதுக்குள்ளே நீ எப்படி போவ, உனக்கு என்ன தகுதி இருக்குது அதில் போகிறதுக்கு, உங்கள் அப்பா என்ன அவ்வளோ பெரிய பணக்காரரா, நீ எப்படி செயல் செல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஒரு கனவு இருந்தது. அந்த கனவு என்னென்னா, நான் வந்து சினிமா டைரக்டர் ஆகணும் அப்படின்னு. காலம் என்னை தூக்கி கொண்டு போய் ஒரு பெரிய இந்தியாவிலேயே மிக உயர்ந்த ஒரு பதவியில் கொண்டு போய் உட்கார வச்சுது. கடற்படையினுடைய ஒரு உயர்ந்த அதிகாரியாக என்னை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சுது. ஆனால் என்னால் அங்கே இருக்க முடியல பார்த்தீங்களா? ஏன்னா நான் என்னவாக நினைக்கிறேனோ அதுவா நான் ஆகணும்னு சொல்லி திரும்ப என்னை அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து என்னை சினிமா டைரக்டராக மாற்றிருக்குல்ல. இன்றைக்கி நான் பத்து படங்கள் வந்து நான் எடுத்திருக்கேன்ல. அதுபோல தான் கனவுகள் என்றைக்கு இருந்தாலும் அதற்கான உழைப்பை நீங்கள் கொடுக்கிற போது உங்கள் கனவுகள் நனவாகும். அந்த வகையில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக தன்னுடைய கனவுகளை தமிழர்கள் மத்தியிலே முன்வைத்து கொண்டே இருக்கிறார். எப்படி லீ லீ குவான் யூனுடைய கனவு எப்படி நிறைவேறிச்சோ அதுபோல அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய கனவும் நிறைவேறும் என்று நான் நம்புவதால் அந்த இருவரும் தலைவர்களை நான் ஒப்பிட்டு பதிவிட்டிருக்கேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தம்பி.